சிறப்பு பரிசாக கல்லூரி ATNR Thangamani மற்றும் பிராமணப்பட்டி மாவீரர் மகேஸ்வரன் நினைவாக இந்த மாநில சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்கிறார். சமயம் கலந்திருக்கப்பட்டுள்ள மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அந்த காலையை அடக்குவதற்கு SVP இணைந்த செல்வங்கள் கல்வாச நாடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநில சிறப்பு பரிசாக இந்த மாநில சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் KR Periyakaruppan அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 2001 ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசு தொகை வெற்றி திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் SVP இணைந்த செல்வங்கள் கல்வாச நாடு. மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய 100வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் ATNR Thangamani அவர்கள் சார்பாகவும் பிராமணப்பட்டி மாவீரர் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சகாதேவன் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவர்கள். சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுகளை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்வாச நாடு SVP இணைந்த கண்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் சேகரம் உலகினிப்பட்டி நாசா கட்டப்பள்ளி பாண்டிக்குமார் சார்பாக ரூபாய் 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவர்கள்.
சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசுகளையும் பெறுவதற்கு ஆலங்குடியை சேர்ந்த பாண்டியர்களுக்கு பொன்னாடை பற்றி வருகிறது. முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞருடைய 100வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் திருப்பத்தூர் நகர கழகத்தின் சார்பாகவும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV கட்சியின் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அந்த காலை எப்படி பிடித்த பரிசுகளை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVP இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி நடராஜர் ராமு அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு அகண்டாப்பட்டி சேர்ந்த இளமன் ஐயப்பன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து ரணசிங்கபுரத்தைச் சேர்ந்த ராமமூர்த்தி மலையரசி அவரது சொக்கன் காலை, அந்த காலை அடக்குவதற்கு மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே நகரப்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் கருப்பர் காலை, அந்த காலை அடக்குவதற்கு கீரணிப்பட்டி சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
தக்காத்திருப்பை சேர்ந்த சௌமியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஸ்ரீ தமிழ் நம்பி அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்துள்ளன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவருடைய 100வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ளதால் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தின் தலைவரும் KRV கட்சியின் உரிமையாளருமாகிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVP இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தக்காத்திருப்பை சேர்ந்த நாகமூர்த்தி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஒன்றிய கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
செங்கோமட்டை சேர்ந்த பன்னீர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு
பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி நடராஜா ரோடுகள் உரிமையாளர் ராம அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகன் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கிறது. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகன் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Muthupillai canteen trendy boys owner Sri Rajkumar அவர்கள் சார்பாக ரூபாய் 1001 காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையான ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை KRV constructor உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadujuvirattu நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அல்ல ஜோரா சீரியர்கள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
சிவகங்கை மாவட்ட மகளிர் தொண்டரணி ஒமேகா திலகவதி அவர்களுக்கு திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட மகளிரணி சமூக வலைதள பொறுப்பாளர் 12வது வார்டு கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் அவர்களுக்கு திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு KR Periyakaruppan BCom அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு 2001 சிறப்பு பரிசு மற்றும் ATNR Thangamani மற்றும் பிராமணப்பட்டி மாவீரன் மகேஸ்வரன் நினைவாக மேலும் ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற ரூபாய் 10,001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் சேகரம் உலகினிப்பட்டி நாசா கட்டப்புலி பாண்டிக்குமார் அவர்கள் சார்பாக ரூபாய் 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்துப்பிள்ளை கேண்டீன் ட்ரெண்டி பாய்ஸ் உரிமையாளர் பி ராஜ்குமார் அவர்கள் சார்பாக ரூபாய் 1001.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்ல ஜோரா ஒரு சீரியர்கள் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அமைதியா இருக்கிறவர்கள் ஜோரா சீரியர்கள் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஒன்றிய கல்வாச நாடு SVP இணைந்த செல்வ நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு போட்டியிலே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உடையநாதபுரம் கல்வச நாடு எஸ் மாசிலாமணி SVP store சார்பாக 201.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இது கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுல தவக்கூடாது. சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு KR Periyakaruppan PKPL அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு மற்றும் ATNR Thangamani மற்றும் பிராமணப்பட்டி மாவீரர் மகேஸ்வரன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக முத்துப்பிள்ளை கேண்டீன் ட்ரெண்டி பாய்ஸ் உரிமையாளர் சி ராஜ்குமார் அவர்கள் சார்பாக 1001, மயில்ராயன்கோட்டை நாடு ஏடிஜி சேகரம் உலகினிப்பட்டி நாகா கட்டப்பள்ளி பாண்டி குமார் அவர்கள் சார்பாக 501, உடைநாதபுரம் கல்வச நாடு எஸ் மாசிலாமணி SVP store சார்பாக 201.
ஆத்துடைய சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பரிசு தொகையை பெறுவதற்கு மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசனை பெறுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்க நண்பர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அத்துணை பரிசு தொகை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டை சேர்ந்த SVP இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா? மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டை சேர்ந்த SVP இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? அது தன்னால வேணும்னே விழுக்கிறோம். அதுதான் நல்லது. பரிசு பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? தம்பி வேணும்னே விழுகக்கூடாது. அப்ப வீர வேணும்னே விழக்கூடாது. ஆமா, பரிசு பெறுவதற்கு கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற வேண்டுகோள். வேணும்னே உட்காரக்கூடாது. தடுமாறு நம்பர் 8 உட்காருங்க, நம்பர் 8 உட்காருங்க. தமிழ அவர் உட்கார வேண்டும். தம்பி நம்பர் 8 உட்காருங்க. நம்பர் 8 உட்காருங்க. மாடு வெற்றி பெற்ற அறிவிச்சிருவேன். தமிழ அவர் உட்கார சொல்லுங்கன்னு சொல்றியா? அஞ்சு மறுபடியும் போய் உட்காரு. அப்புறம் என்ன பண்றியா? தமிழ மாடு அறிவிக்க போற. அவங்க உட்கார வெளியில போக சொல்லுங்க. வெளியில போக சொல்லுங்க. தம்பி வெளியில உட்காருங்க. நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறீங்க. அப்ப உட்கார்ந்துருங்க, தயவுசெய்து உட்கார்ந்துருங்க. தம்பி சப்சிடி எந்திரிக்க கூடாது. சப்சிடி உள்ள உட்காருங்க. சார் சார் காவல்துறை கொஞ்சம் பாருங்க சார். தமிழ என்ன சொல்றீங்க? ஏ 10 பேர் இருக்கியா? 3 4 5 6 7 8 9. கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்க. தம்பி தப்பு பண்ணீங்கன்னா உங்களை வெளியே சொல்லுங்க. உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. நீங்க மத்தாளுக்கு வந்துருங்க. தம்பி டீங்க எட்டாம் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட பாத்துக்கிறீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்துடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்துடவா? அப்ப மற்றவங்க வந்துருங்க. வாங்க இங்கிட்டு வாங்க. தம்பி தம்பி ஒண்ணு தெரிஞ்ச மறுபடியும் குதிக்காத. தம்பி விதிமுறைக்கு உட்பட்டு விளையாட விளையாடு வெளியில போயிட. ஆமா பாத்துக்கிறீங்க. அண்ணே மாட்டுக்கார அமைதியா இருங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீ இப்ப என்னப்பா சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? பரிசு தொகை பெறுவதற்கு மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்துடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்துடவா? தம்பி உட்காரக்கூடாது, பார்த்துக்கிறீங்க. கடைசி 4 நிமிடங்க. கடைசி 4 நிமிடங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? தமிழ பின்னாடி ஏற்றுங்க. ஆடியன்ஸ்ல பின்னாடி ஏற்றுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை நம்ம நிர்வாகிகள் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. சிவகங்கை மாவட்டம் மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்துடவா, கல்வாச நாட்டை சேர்ந்த உரியா கல்வாச நாடு. தம்பி வடமாநில சங்க விதிகளுக்கு உட்பட்டு இனிமே அந்த வேணுமனே விழுந்தாதான் மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். கடைசி உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. தம்பி டிவி கேட்டா அவர் வேணுமனே விழுந்தார்னா மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். பரிசு பெறுவதற்கு மல்லா கோட்டைக்கு பெரு. கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மல்லா கோட்டைக்கு பெருமை சூட்டிடவா, கல்வாச நாட்டை சேர்ந்த SVP இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சூட்டிடவா? காலையினா இதுலையா ஓடி ஆனால் பறக்க பொழுது பறக்க நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். காலையா காலையர்களா, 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 வீரர்கள் காலையா காலையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.